அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மஸ்ஜித் இந்தியாவில் ஷாப்பிங் பண்ண போக வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி காலையிலேயே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த நொங்கு வந்து வீட்டில் இருந்துச்சு, அதாவது நேற்று வாங்கிட்டு வந்தது தான். இதை வச்சுட்டு நொங்கு பால் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பால் வந்து இங்கே காய்ச்சி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த நொங்கு வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் தான் வந்து எடுத்துருக்கிறேன். ஃபுல் க்ரீம் மில்கில் வந்து செய்கிறப்ப நல்லாவே சூப்பராக இருக்கும். நான் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான காய்ச்சின பால் இருந்துச்சுன்னா அதில் கூட செஞ்சுக்கலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். சர்க்கரை போட்டு செஞ்சோன்னா இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இப்போ சுகர் தான் இருக்குது அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் சுகர் போட்டுட்டு தான் வந்து செய்ய போகிறேன். இந்த நொங்கு வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி செய்கிறப்ப தான் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா மிக்சியில் ஒன்று ரெண்டாக சுற்றிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக நல்லா சாப் பண்ணி போடுறப்ப நல்லாவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த நொங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எலசாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப வந்து அழுத்தமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எலசாக இருக்கிறப்ப தான் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாலில் வந்து நான் சுகர் மட்டும் தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட இப்போ வந்து நொங்கையும் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறத இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் மாதிரி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா தான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் குடிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து பொறுமை இல்லை. அதனால இதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து இப்போவே நான் குடிக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னும் டூ டேஸில் வந்து நான் ஊருக்கு கிளம்ப போகிறேன். ஆனால் இப்போ தான் வந்து நான் ஷாப்பிங்க்கே வந்து வந்திருக்கிறேன். ஏன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை, ஒரு மாதிரி பிஸியாகவே போயிட்டுருந்துச்சு. சரி இப்போ வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா புறா வந்து இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சாப்பாடும் போட்டுட்ருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம பழைய வீட்டில் இருக்கிறப்ப இந்த மாதிரி புறாக்கெல்லாம் டெய்லி சாப்பாடு போடுவோம். பழைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹனீஃபாக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம ஊருக்கு போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பி சாரீ தான் வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு வருவேன். ஊரில் நம்ம ஊர் சைடு கும்பகோணம் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி சாரீ வந்து நிறைய பேர் விரும்பி கட்டுவாங்க. இங்கே மேலே இருக்கிற கம்பி சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பட்டையாக கம்பி இருக்குது. அதெல்லாம் அவ்வளோவா எனக்கு வந்து பிடிக்காது. இதெல்லாம் விலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது. கொஞ்சம் சிம்பிளாக கம்பி சாரீ எதுவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். அப்புறம் வந்து இப்போதைக்கு புதுசாக எந்த சாரியுமே வரல. இந்த சாரீ தான் இப்போ புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுவும் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஸோ இதுலேருந்து நான் இந்த சாரியும் எடுக்கலை, சும்மா பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். ஒரு மாதிரி பல பலன்னு இருக்குது, ஆனால் அவ்வளோவா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வேறு எதுவும் புதுசாக வந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்புறம் அப்புறம் வரோமா அப்படின்னாங்க. ஆனால் நம்மளும் இன்னும் ரெண்டு நாளாக கிளம்புறோம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீலாம் எதுவுமே எடுக்கலை. கம்பி சாரியில் மட்டும் ஒரு ரெண்டு சாரீ மட்டும் எடுக்க போகிறேன். மற்றபடி இந்த ஸ்டோன் ஒர்க் இருந்த சாரீ எல்லாமே இப்போ எந்த சாரியுமே ஸ்டாக் இல்லை பாருங்கள். முன்னாடி வந்து நிறையா ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு எதுவுமே இல்லை. இந்த சாரீலாம் தான் இப்போதைக்கு இருக்குது. கம்பி சாரீ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளான கம்பியாக இருக்கிற மாதிரி சாரீலாம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு ரெண்டு சாரீ மட்டும் வந்து நான் வந்து எடுக்கிறேன். இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து பார்த்ததுமே எனக்கு நல்லா பிடிச்ச மாதிரி இருந்தது. இதுதான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்ச மாதிரியும் இருந்துச்சு. ஸோ இந்த சாரியில் தான் ஒரு சாரீ வந்து கேட்டிருக்கிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த பிங்க் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தானே, அதுலேயும் வந்து ஒரு சாரீ வந்து கேட்டிருக்கேன். இது வந்து பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. இங்கே இருக்கிற இந்த கம்பி சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரிங்கிட் அந்த மாதிரி ப்ரைஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இன்னும் நல்லா வந்து கிராண்டாக இருக்கிற சாரீலாம் வந்து பார்த்தோன்னா டூ எயிட்டி டூ தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ நான் அந்த பக்கம்லாம் வந்து எதுவுமே போகலை, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரீ மட்டும் two hundred one fifty five அந்த ரேஞ்சில் இருக்கிற சாரீ மட்டும் தான் நான் வந்து இப்போ எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சாரீ தாங்க எடுத்திருக்கிறேன். இது கூட வந்து ஒரு கையிலையும் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த கம்பி சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தாங்க இருக்கும். அயன் பண்ணி கட்டினா அப்படியே புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பழசாகாது. அதனாலே இந்த ப்ரைஸ் போட்டிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்தாச்சு. தசீம்க்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து பார்த்துட்ருக்குறேன். ஆனால் எதுவுமே வந்து எனக்கு வந்து பிடிச்ச மாதிரியே இல்லை. சரி ஓகே அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஹனீஃபாக்கு வந்தேன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நின்று இதெல்லாம் பார்த்துட்டு போவேன். ஏன்னா புதுசு புதுசாக வரதெல்லாம் இங்கே தான் வந்து வச்சுருப்பாங்க.
எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வாங்குகிறோமோ இல்லையோ சும்மா வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்குறேன். தோடெல்லாம் வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் வெயிட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபர் கலெக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கிறேன். இங்கே வந்து ஒரு புர்கா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போதைக்கு ஆனால் நான் வாங்கலை, நம்ம சைஸ்க்கு ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருக்கிறோம். அது எந்த மாதிரி புர்கா அப்படிங்கிறது வந்து இன்ஷால்லா நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இதை வாங்க வரல. அப்போ இங்கே வந்தப்போ இந்த புர்கா வந்து கொஞ்சம் அழகாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை தான் எடுத்து இங்கே வந்து பார்த்துட்ருக்குறேன். பாருங்கள், நல்லா இருக்குல்ல இந்த புர்கா பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கீழே மட்டும் டிசைன் கொடுத்தா அதில் ஒரு ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீன் ஜுவல்லர்ஸ்க்கு தான் வந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து நிறையா மாதிரி புது மாதிரியான மாலைலாம் நிறையா சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதெல்லாம் எதுவுமே வாங்க வரல. பேங்கிள் ஃபெஸ்டிவல் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இயரிங் காலா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி போடுறாங்க. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள் ஃபெஸ்டிவல் அன்றைக்கி பேங்கிள்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து ஒர்க்மேன்ஷிப் இல்லாமல், அதாவது கூலி இல்லாமல் நமக்கு வந்து வாங்கலாம். அதனால சொல்லிட்டு தான் வந்து வந்திருக்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இந்த பேங்கிள்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே இருக்கிற மாலெல்லாமும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா five twenty five five thirty அந்த ரேஞ்சில் வந்து விற்றுட்ருக்கு கிராமு. ஆனால் அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு எல்லாமே அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அழகழகாக சூப்பராக வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. யாரும் நகை பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்கலாம், சூப்பர் சூப்பராக வந்து வச்சுருக்குறாங்க. நிறைய புது டிசைனில் வந்து காப்பு, மாலை இது எல்லாமே வந்து வந்திருக்கு. அதே மாதிரி தோடு இதெல்லாமே வந்து நிறைய டிசைன் வந்து வந்து புதுசாக வந்திருக்கு. நான் வந்து பேங்கிள் ஃபெஸ்டிவலில் பேங்கிள் பார்க்கலான்னு வந்திருந்தேன்ல, இந்த பேங்கிள்லாம் பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டெக்கர் பேங்கிள், அதாவது கீழே ஒரு லேயர் மாதிரி இருக்கும், மேலே வந்து ஒயிட் கோல்டில் ஒரு லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் வெயிட்டும் வந்து செம்ம வெயிட்டுங்க, நல்லா அழகாக இருந்துச்சு வளைய. ஒரு வளையலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பவுனு கிட்ட வருது. ஸோ பார்த்துட்டு வச்சாச்சு. இது என்ன விஷயம்னா இதுக்கெல்லாம் ஒர்க்மேன்ஷிப் இல்லை அப்படின்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் சேம் அதே ஒர்க்மேன்ஷிப் தான். இது காமிச்சேன் பார்த்தீங்களா, இது வந்து டபுள் டெக்கர்னு சொல்லியிருந்தேன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதே மாதிரி டபுள் டெக்கர் பேங்கிள் வந்து நிறையா வந்து வச்சுருக்குறாங்க.
இந்த பேங்கிளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு மாதிரி ஹார்ட் மாதிரியும் இருக்குது, பட்டர்ஃப்ளை மாதிரியும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பேங்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்ட் கலரே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதுவுமே சேம் அதே டபுள் டெக்கர் டைப் தாங்க. மேலே இன்னொரு லேயர் வந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். இன்னொரு இந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஹார்ட் வச்ச மாதிரி இருந்தது. இதுதான் எனக்கு இருந்ததுலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஆசைக்கு கையிலையும் வந்து போட்டு பார்த்தாச்சு. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, நல்லா பல பலன்னு மின்னுதுன்னு தான் சொல்லணும். இந்த வளையல் வந்து ஒரு வளையல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பவுன் கிட்ட வர்றது வருது. இந்த செட் அப்படியே வந்து பதினேழு பவுன் கிட்ட வந்து இருந்துச்சு. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுக்கு எல்லாமே வந்து ஒர்க்மேன்ஷிப் இருக்குது தான். கிட்டத்தட்ட ஒரு பேங்கிளுக்கு வந்து ஒரு பேங்கிளுக்குன்னு இல்லை, ஒரு கிராமுக்கு வந்து இருபத்தஞ்சி வெள்ளி இருபத்தாறு வெள்ளி கிட்ட வந்து ஒர்க்மேன்ஷிப் வந்து இதுக்கு வந்து போடுறாங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு அப்படியே வச்சாச்சு. நான் வந்து ஆல்ரெடி ஒர்க்மேன்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா இங்கேயே போ போட்டிருக்காங்க பாருங்கள் ஒர்க்மேன்ஷிப் ஃப்ரீன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இந்த வளையலுக்கு தான். இந்த வளையல் எதுக்குமே வந்து ஒர்க்மேன்ஷிப் கிடையாது. இப்போதைக்கு இந்த மாதிரி கோல்டு வளையல் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இப்போதைக்கு வந்து வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா வந்து கண்டிப்பாக இந்த வளையலுக்குலாம் நார்மல் டைமில் வந்து வாங்கணும் அப்படின்னாக்கா பதினஞ்சு வெள்ளி இருபது வெள்ளிக்கிட்ட கண்டிப்பாக வந்து கூலியே வரும். அந்த மாதிரி இல்லாமல் இப்போதைக்கு வாங்குறப்ப நல்லாவே நம்ம ஒர்க்மேன்ஷிப் இல்லாமல் நம்ம கோல்டு ப்ரைஸ் மட்டும் கொடுத்துட்டு சூப்பராக வாங்கிட்டு போயிடலாம். பாருங்களேன், எல்லாமே நல்லா அழகாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஷாப் வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம், அதுக்கப்புறம் வந்து ஏர் ஃப்ரெஷ்னர் இதெல்லாம் வந்து வாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்க்கு வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு தான் சேர்ந்து வந்திருந்தேன். ஏன்னா வந்து இங்கே நிறையா சூப்பர் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரெஷ்னர்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. வாசமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. டெஸ்டர் வந்து நம்ம வச்சு டெஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம்ஸ் தான் வந்துருக்கு. நிறைய மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க. ஊருக்கெலாம் போகிறீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து நம்ம பல்காக வேணுங்கிறத வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா வந்து அவ்வளோ வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு ஷாப்க்கு வந்து வந்திருக்கோம். இங்கே முக்கியமாக எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊது ஹோல்டர் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஊது ஹோல்டர் வந்து இங்கே நிறைய மாதிரி நல்லா சூப்பர் சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து இதுதான் வந்து எடுத்திருக்கிறேன். ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கல அந்த ஊது ஹோல்டர் வந்து எடுத்திருக்கிறாங்க. இங்கே வந்து நல்லா பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் அவ்வளோ அழகழகாக சூப்பராக வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாகவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஹோல்டர் வந்து எடுத்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேண்டில் ஹோல்டர்லாம் கூட நிறையா வந்து வச்சுருக்குறாங்க. இதுலேயே ஊதும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா அந்த ஹோல்லாம் இருக்குல்ல, அதில் மேலே மூடியில் அந்த ஹோல்ஸ் வழியாக வந்து அந்த புகைலாம் வரும். ஸோ இதுவுமே பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து அந்த சின்ன ஹோல்டர் மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா அதை நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் அந்த ஹோல்டரை. அதனால வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக சேஃபாக எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து பார்த்து ஒன்று வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஹிஜாப் பின்ஸ்லாம் வந்து விற்கிறோம்ல, அந்த ஷாப்புக்கு தான் வந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து ஹோல்சேலாக வந்து விற்கிறாங்க. ஸோ நம்ம எடுத்தோன்னா ஒரு ஒரு பின் அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸாக தான் வந்து எடுக்கணும். நான் என்ன நினச்சேன்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக எடுக்கிறப்ப நமக்கு இன்னுமே சீப்பாக இருக்குது. அதாவது ஒரு பாக்ஸில் வந்து ஒரு நூறு பின் அந்த மாதிரி இருக்குது. அந்த நூறு பின்னோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ரிங்கிட் வந்து போடுறாங்க. இதே நம்ம வந்து தனித்தனியாக எடுக்கிறோம் அப்படின்னாக்கா பத்து பின்னு வந்து பத்து ரிங்கிட் அந்த மாதிரி வந்து போடுவாங்க. ஸோ இங்கே எடுக்கிறது இன்னும் வந்து நல்ல நமக்கு ப்ரைஸும் வந்து கம்மியாயிடுது. வீட்டில் வந்து முக்கியமாக பார்த்தோன்னா இந்த ஹிஜாப் பின்ஸ் வந்து எங்கே தான் கலட்டி வைப்போம், எங்கே தான் போகணுன்னே தெரியாது. அடிக்கடி காண போகிற ஒரு பொருள். ஸோ அதனால் பல்காக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா மாதிரி ஹிஜாப் பின்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. எல்லாமே பார்க்கவே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. அதாவது பெரிய பெரிய பின்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. சின்ன பின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரைஸ் வந்து கம்மியாக தெரிஞ்சுது. அதனால் ஒரு ட்ரே அப்படியே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது ஹண்ட்ரட் பின்ஸ் ஒன் ஒரு இதில் இருக்கிற மாதிரி பார்த்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இங்கேயுமே பாருங்களேன், அவ்வளோ அழகழகாக பின் வந்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் எடுத்தோன்னா பாக்ஸ் தனித்தனியாக எடுத்தோன்னா அதுக்கு ஒரு விலை போடுறாங்க. இந்த இதை வந்து ஒரு ட்ரே ஒன்று மட்டும் எடுத்தோன்னா ஒரு விலை, இதுலேயே இந்த ட்ரேயில் மூணு ட்ரே எடுத்தோன்னா ஒரு விலை அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதுலேருந்து பாதி ப்ரைஸ் தான் போடுறாங்க. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ஆளுக்கு ஒரு ஒரு ட்ரே அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஸோ மூணு ட்ரே எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இரு போட்டிருக்கிற ப்ரைஸ்லேருந்தே பாதி ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஹிஜாப் பின்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்பவே அழகாக சூப்பர் சூப்பராக இருக்குல்ல. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பின்னாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ரிங்கிட் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பின் எல்லாமே எடுத்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நிறையா எடுக்கிறோம், பல்காக எடுக்கிறோங்கிறப்ப வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். நம்ம எடுக்கிறப்ப வந்து கல் எதுவும் கொட்டியிருக்கான்னு பார்த்துட்டு எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பின் வந்து பெரிய பெரிய ஸ்டோன் வச்ச மாதிரி பின் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஏதாவது சம்டைம்ஸ் வந்து கல் வந்து கொட்டியிருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இங்கே இருக்கிற இந்த ரோஸ்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்னமோ தெரியல, இதை பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செரி இருக்குது. இதுவும் வந்து சேம் அதே மாதிரி ரோஸ் தான். நாங்கள் வந்து இந்த ரோஸ் பின்லேயே இந்த பின் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த ரோஸ் வந்து எடுத்திருந்தோம். பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி டூ ரிங்கிட் வந்து போட்டிருக்கிறாங்கல்ல. இதுவே நம்ம வந்து பல்காக எடுக்கிறோம், அதாவது இந்த இதே மாதிரி மூணு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இதுலேருந்து பாதி ப்ரைஸ் வந்து கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி தாங்க வந்து இங்கே கொடுத்துட்ருக்குறாங்க. நல்லா அழகழகான பின் எல்லாமே வந்து இருக்குது.
ஸோ அவ்வளோதாங்க, ஷாப்பிங் எல்லாம் இதோட முடிஞ்சிருச்சு. நாங்களும் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.